ஈமான் கொண்ட விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நாம் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அகீதாவும் இன்னும் அல்லாஹும் ரசூலும் குர்ஆனும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், உலகம் என்பது மொத்தமாக ஐந்து வகையாக இருக்கின்றது. முதலாவது ஆதமுல் அருவாஹ், இரண்டாவது ஆலமுல் துன்யா, மூன்றாவது ஆலமுல் பர்ஜக், நான்காவது ஆலமுல் ஹஸ்ர், ஐந்தாவது அல் ஜன்னத்துவா மினன்னார். முதலாவது ஆதமுல் அருவாஹிலே ஆத்மாவினுடைய உலகமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் ஒன்று கூட்டி கேட்டான் அல்லவா, நீங்கள் என்னை ரப்பாக ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்கும் பொழுது மொத்த ரூஹுகளும் சொன்ன விஷயம், ரப்பாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னோமே, இடத்தை விட்டு கடந்து இன்று ஆலமுல் துனியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். துனியா வாழ்க்கை என்பது மிக மிக குறைவான நாட்களையும் குறைநாள வாழ்நாளை கொண்டதாக இருக்கின்றது. இந்த துனியாவிலே நீங்கள் நல்ல அமல்களையும் நல்ல செயல்களையும் புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது ஆலமுல் பர்ஜக், கபருடைய வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் துனியாவிலே நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டுதான் இருக்கின்றது. நான்காவது ஆலமுல் ஹசர், எழுப்பப்படக்கூடிய நாள். அந்த நாள் என்பது ஒரு நாள் என்பது 50,000 வருடத்திற்கு சமமாக இருக்கின்றது. நம் உலகத்திலே செய்த நல்ல அமல்களை கொண்டுதான் படக்கூடிய நாளிலே வெற்றியாளர்களா தோல்வியாளர்களா என்று முடிவு செய்யப்படும். ஐந்தாவது அல் ஜன்னத்துவ மினன்னார், உலகிலே நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களும் நற்காரியங்களுக்கும் கொண்டுதான் நாளைக்கு நமக்கு சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்படும். ஆகவே முஸ்லிம்களே, நீங்கள் உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே நல்ல அமல்களும் நல்ல இபாதத்துகளுக்கும் தக்வாவோடு அல்லாஹ்விற்கு அஞ்சி நாயகம் சொன்ன வழியிலையும் இருந்து ஹக்கை புரிந்து தௌஹீதை விளங்கி நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் தான் ஆக சிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள்.